Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன வாரம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற தேதியை வந்து பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் முடிஞ்சு மார்ச் மாதம் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நவகிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவகிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால அடுத்து வரக்கூடிய நாளையிலிருந்து இந்த ஏழு நாட்கள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்கும். சாரி, தனுசு ராசிக்காரங்க கிடையாது, ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் இந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கான வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பிப்ரவரி மாதத்துடைய கடைசி வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நாளையிலிருந்து நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சூரியன் கும்பராசியில அமர்ந்திருக்கிறாரு, செவ்வாய் மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு, புதன் கும்பராசியில இருக்கிறாரு, மேஷத்துல குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறாரு, கும்பத்துல சனி இருக்கிறாரு, மேனத்துல ராகு இருக்குது, கன்னியில கேது பகவான் இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் வரக்கூடிய வாரம் அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய வாரம் கிரக மாற்றங்கள் பெருசா வேற எதுவும் கிடையாது. ஆனா கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதே போல வரக்கூடிய வாரம் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. இதனால் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் எல்லாம் தப்பிச்சுட்டீங்க. இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் வார ராசி பலனாக கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலனை கணிச்சிருக்காங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். கருணையம் விளரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் நாளையிலிருந்து இந்த ஏழு நாட்கள் சூரிய பகவான் உங்க ராசிக்கு பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சூரிய பகவான் உங்க ராசிக்கு பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்கள் எதிர்பாராத சிக்கல்களை மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கா. ஸோ அதனால தனியார் துறையில வேலை செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க இந்த ஏழு நாள் ரொம்ப விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய எச்சரிக்கையான நாட்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல எந்த ஒரு செயல் செய்கிறதாக இருந்தாலும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பயங்கரமான விளைவை வந்து ஏற்படுத்தும். எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பண்ணக்கூடிய வேலையை வந்து கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத முதல்ல யோசனை பண்ணிக்கணும். ஒரு வேலை செய்துட்டு இருக்கும்போது மற்றவங்க நமக்கு உதவி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை செய்யாமலாம் இருக்கக்கூடாது. இப்படி வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல சிக்கல்கள் வருவதற்கு இந்த வாரம் உங்களுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு வேலையை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி அந்த வேலையில் என்ன மாதிரியான விளைவுகள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்க. அப்படி நீங்கள் நடந்து கொள்ளும்போது பிரச்சனை எதுவும் உங்களுக்கு வராது. ஸோ சூரியன் வந்து பத்தாவது இடத்துல இருக்கிறது இந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய நகர்வுகள் வரக்கூடிய வாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. ஸோ ஒரு பக்கம் சந்திராஷ்டமம் இல்லை அப்படின்னாலே சந்திரன் வந்து நமக்கு அதிர்ஷ்டம் தருவார் அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் சந்திரன் வந்து சந்திராஷ்டமம் கொடுக்கலனாலும் சந்திரனுடைய நகர்வுகள் வைத்து பார்க்கும்போது அவ்வளவா சாதகமாக இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சந்திரனுடைய நகர்வுகள் வந்து சாதகமாக இல்லைங்கிறதுனால நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மெயினாக எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா செலவு செய்யக்கூடிய விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆடம்பரமாக செலவு செய்வதை தவிர்த்துக்குங்க. ஸோ தேவையான செலவு செய்யுங்க, தேவையற்ற செலவை வந்து செய்யாதீங்க. ஆடம்பரமாக இருக்கக்கூடிய செலவு செய்யறதுனால அதில் உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். அதனால் ஆடம்பரமான செலவுகள் வந்து செய்ய வேண்டாம். சூரியன் ஆகட்டும் சந்திரன் ஆகட்டும் இவங்க ரெண்டு பேருடைய இடப்பெயர்ச்சியும் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் என்று தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனியார் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் எச்சரிக்கை, செலவு பண்ணக்கூடிய விஷயத்திலையும் எச்சரிக்கை. இந்த வாரம் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க, அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. ஸோ சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து செவ்வாய் வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால வியாபாரத்திற்கு வேண்டிய பொருட்களை மொத்தமாக வாங்கி வைத்துக் கொள்ளுங்க. சில்லறை சில்லறையா வியாபாரத்துக்கு பொருட்களை வாங்கி வைக்கிறத விட மொத்தமாக பொருட்களை வாங்கி வைத்து கொண்டீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால மொத்தமாக பொருட்களை வந்து வாங்கி வைத்துக் கொள்ளுங்க. அப்படி செய்தால் வீண் விரயங்கள் உண்டாகிறத வந்து தவிர்க்கலாம். அதனால வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி மொத்தமாக பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்க. அதே போல செவ்வாயை தொடர்ந்து புதன் உங்க ராசிக்கு பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க அத்தனை பேரும் விடாமுயற்சியோடு இந்த ஏழு நாட்கள் செயல்படணும். அப்படி தொடர்ந்து விடாமுயற்சியோடு இந்த ஏழு நாட்கள் நீங்கள் செயல்படும் போது புதிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷப ராசினர் அத்தனை பேரும் விடாமுயற்சியோடு செயல்படாமல் மட்டும் இருக்காதீங்க.
அதே போல் நீண்ட கால நோய் தொந்தரவுலாம் இருக்குதுன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய தொந்தரவு ஓரளவு விலகும். ஸோ புதன் உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் உண்டு என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. புதனை தொடர்ந்து அடுத்ததா குரு பகவான் பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால வியாபாரிகளாக இருக்கிறவங்க அத்தனை பேரும் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவால் மிகப்பெரிய லாபத்தை வந்து அடைய முடியும். அதனால வாடிக்கையாளர்கள் என்ன ஆதரவு கொடுக்குறாங்களோ அந்த ஆதரவுக்கேற்ப வியாபாரிகள் நீங்க செயல்படணும். அப்படி நீங்க செயல்படும் போது மிகப்பெரிய லாபத்தை வந்து உங்களால் அடைய முடியும். குரு பகவான் பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி லாபம் கிடைத்தே தீரும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குருவை தொடர்ந்து சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால குடும்ப பிரச்சனை வெளியில காட்டிக்கொள்ளாம பக்குவமாக நடக்கணும். நம்மளுடைய உறவினர்கள் தான், நெருங்கிய நண்பர்கள் தான், இவங்க கிட்ட காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க காட்டினீங்கன்னா அது உங்களுக்கு பயங்கரமான விளைவை வந்து ஏற்படுத்தும். அதனால குடும்ப பிரச்சனையை வெளியில காட்டிக்கொள்ளாம பக்குவமாக இந்த ஏழு நாட்கள் நடந்துக்குங்க. மீறி நீங்க காட்டினீங்கன்னா அது உங்களுக்கு பயங்கரமான ஆபத்தை வந்து ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம சனி பகவான் வந்து பத்தாவது வீட்டுல இருக்கிறாரு. இதனால பணவரவுல தடை இருக்காது. பணவரவு ஓரளவு இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்க மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். அதாவது பண தேவைகளை எல்லாம் ஓரளவு சமாளிச்சிடலாம். சனி பகவான் பத்தாவது வீட்டில் இருக்கிறதுனால உடல் ரீதியாக எந்த தொந்தரவும் வராது. ஸோ பயப்பட வேண்டாம். ஸோ சனியை தொடர்ந்து ராகு வந்து பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இதனால குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்லணும். குடும்பத்துல நீங்க ஒருத்தர் பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக பதிலுக்கு பேசக்கூடாது. பேச பேச மேலும் வார்த்தைகள் வளர்ந்துக்கிட்டு தான் போகும். அது ஆபத்தை தான் ஏற்படுத்தும். அதனால குடும்பத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விட்டு கொடுத்து செல்லுங்க. அதுதான் உங்க ராசிக்கு இந்த ஏழு நாள் நல்லது. அதுக்கப்புறம் கேது ஐந்தாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இதனால உறவினர்கள் மத்தியில செல்வாக்கை அதிகரித்து கொள்ளணும். அவங்க மத்தியில செல்வாக்கை அதிகரித்து கொள்வதற்கு நீங்க உங்களோட விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ நீங்க சொல்றது வந்து கரெக்டாக நீங்க அவங்க கிட்ட பேசக்கூடிய இது மூலிமா உங்களுக்கு கெத்து உருவாகும். அதனால நீங்க கெத்தாக இருக்கணும்னா நீங்க நல்லா போல்டாக வந்து பேச பாருங்க. உங்களோட ரகசியங்கள் எதையும் ஷேர் பண்ண வேண்டாம். மொத்தத்தில் இந்த ஏழு நாளும் கிரகங்களுடைய அமைப்பு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துல இருக்க போகுது. அதனால் இந்த ஏழு நாளும் இப்பேற்பட்ட பலன்கள் தான் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ஏழு நாள் என்ன மாதிரியான நாட்களாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ப கேர்ஃபுல்லாக இந்த ஏழு நாள் நடந்து பயனடைங்க.
இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தாள்களில் நிறைய உங்களுக்கு எச்சரிக்கை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அந்த எச்சரிக்கைக்கு ஏற்ப நீங்கள் கரெக்டாக அதை சமாளித்து அந்த நாட்களில் நீங்கள் கடந்துட்டிங்கன்னா, அதாவது இந்த ஏழு நாட்கள் கடந்துக்கிட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் அப்போ நீங்கள் எல்லாமே வந்து செய்து கொள்ளலாம். அதனால் இந்த ஏழு நாள் எந்த விஷயத்தில் எச்சரிக்கை இருக்கணும்னு சொன்னனோ அந்த விஷயத்தில் மெயினாக கவனமாக இருந்துக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் இந்த வாரம் நடக்கக்கூடிய வார ராசி பலனை இப்போ நீங்கள் ஷேர் பண்ணுற இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கு ஏற்ப எச்சரிக்கையாக இந்த ஏழு நாள் நடந்துக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.